நம்ம சிஎம் பாங் வந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசினார். என்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிளில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் ராயல் ரம்பிளில் எல்லாருமே டஃப் அண்ட் காய் டஃப் அண்ட் காய்ன்னு சொல்கிறாங்க. என்ன டஃப் அண்ட் காய்? ஆ, யாரை சொல்கிறீங்க? அந்த செத் ரோலன்ஸையா? செத் ரோலன்ஸ் நான் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீழ்த்தினேன் ஒரு மண்டே நைட்டில். அவனை போய் ஒரு டஃப் அண்ட் காயின்னு சொல்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. அடுத்து ட்ரூ மாக்கின்டயர், அவனுக்கு தான் பாடத்தை கற்றுக் கொடுத்து நான் அவனையும் வீழ்த்திட்டேனே, அவனும் என் கீழே தானே இருக்கிறான், அப்போ அவன் எப்படி டஃப் அண்ட் காய் ஆவான்? ஓ, ஒருவேளை ரோமன் ரெயின்ஸை சொல்கிறீங்களா? ரோமன் ரெயின்ஸும் டஃப் அண்ட் காய் கிடையாது. ஏன்னா அவன் சர்வைவர் சீரீஸில் பிளட் லைனை எதிர்த்து வின் பண்ணதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தான். கடைசியில் நான் தான் ஹெல்ப் பண்ணேன். நான் ஹெல்ப் பண்ணதுனால தான் வின் பண்ணான். சிஎம் பாங்கு நான் உனக்கு நண்பன் அப்படிங்கிற மாதிரி நீ நினச்சிட்டு இருந்தேன்னா தப்பு. இந்த சிஎம் பாங் எப்பவுமே உனக்கு நண்பன் கிடையாது ரோமன். உன்னை எலிமினேட் பண்ணதுக்கு நான் குறிக்கோளாக இருப்பேன். அண்ட் சாமி, நீ எனக்கு நண்பன் தான், பட் இருந்தாலும் ஆளை விட்றா சாமின்னு சொல்லிட்டு உன்னை ரிங்கிலிருந்து தள்ளி விடுறதுக்கும் நான் முயற்சி பண்ண தான் செய்வேன். ஈவன் இந்த மேட்ச்சில் ஹல்க் ஹோகன் ஒருவேளை வந்தால் கூட நான் அவரை எலிமினேட் பண்ணிவிட்டு நான் தான் ஹொகமேனியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். அந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறேன் இந்த வருஷம் ரசல் மேனியாவில் மூமெண்ட் ஆகணும்னு. இந்த இயர் எனக்கு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லியாக இருக்க போகுது. அதன் ஸ்டார்டிங்காக தான் இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்போ இருபத்தி ஒம்பது மென் ரெஸ்லர், இருபத்தி ஒம்பது பேரில் நான் எத்தனை பேரை எலிமினேட் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரில. ஆனால் லாஸ்ட்டாக உங்கள் காதில் என்ன ஒலிக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய men's Royal Rumble winner C M Punk அப்படிங்கிற பேர் தான் கேட்கும். Even Roman, even Cena, even any one. ஆனால் சீனாவை பற்றி சொல்ல மாட்டேனே, சீனா நீ அம்மா ஃபர்ஸ்ட் பேண்ட். பட் இருந்தாலும் your last இந்த சான்ஸ்லேயும் நான் உன்னை எலிமினேட் பண்ணுவேன் கண்டிப்பாக. பெஸ்ட் இந்த வேர்ல்டு தான் இந்த வருடம் ராயல் ரம்பிளை வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. சிஎம் பாங் பேசுகிற பேச்சை பார்த்தா வின் பண்ணிடுவாரோ?